வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரியே கட்டியிருக்கிற சூப்பரான வீடு ஒன்று சேல்ஸுக்கு கொண்டு வந்துருக்குறோங்க. 2.25 சென்ட் இடத்துல செம்மையாக பிளான் பண்ணி சூப்பராக டிசைன் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்து வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலை, ரூம் சைஸ் எல்லாம் என்னென்ன, டிடிசிபி அப்ரூவ்டு இருக்குதா, செங்கல் கட்டடமா, போர் இருக்கா அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோலாம் பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். தெரிந்த நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு நம்ம சேனல் பற்றி ரெக்கமெண்டேஷன் பண்ணுங்கள். இது திருப்பூர் ஹோம்ஸ் யூடியூப் சேனலுங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருப்பூர் மற்றும் அதை சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய புதிய வீடுகளை பற்றி டெய்லியும் ரெகுலராக வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். இது வீடு வாங்கணும்னு நினைக்கிற உங்களுக்கும் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ரொம்பவே உதவியாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை கண்டிப்பாக ரெக்கமெண்டேஷன் பண்ணுங்கள். வீடியோஸ் எல்லாம் பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி கட்டிக்கிற வீடை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் பாருங்கள், செம்மையாக டிசைன் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. கேட்டுமே நல்லா 10 அடி கேட்டுங்க, நல்லா வெயிட்டான கேட்டாக சூப்பராக டிசைன் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. லேசர் கட் டிசைனோட வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி செங்கல் கட்டடங்க இது. நல்லா பெரிய போர்ட்டிகோ, நீங்கள் 7 சீட்டர் கார் கூட நீங்கள் தாராளமாக நிறுத்த அளவுக்கு போர்ட்டிகோ ஒன்று கொடுத்துருக்குறாங்க. நிலத்தொட்டி, போரு எல்லா ஆப்ஷனுமே வெளியிலேயே வந்துடுதுங்க. போர்ட்டிகோலேயே வால் டைல்ஸ், ஃப்ளோர் டைல்ஸ் எல்லாம் பக்கா ஒட்டி கொடுத்துருக்குறாங்க. மாடிப்படிக்கு போகிறதுக்கான ஸ்டெப்ஸை வீட்டோட ரைட் சைடில் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு இந்தியன் டைப்பில் நல்லா பெரிய சைஸ் டாய்லெட் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. நல்லா தாராளமாக ஸ்பேஸ் இருக்கிற மாதிரியே பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா 2.25 சென்ட்னு சொல்லவே முடியாது, அந்தளவுக்கு பிளான் பண்ணி சூப்பராக கட்டியிருக்கிறாங்க. வீட்டை சுற்றி உங்களுக்கு எல் ஷேப்பில் காலி இடம் விட்டுருக்குறாங்க. வால் டைல்ஸ் எல்லாமே நல்லா ப்ரீமியம் குவாலிட்டியில் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி நிலக்கதவுமே உங்களுக்கு தேக்கிலே கொடுத்துருக்குறாங்க. படிக்கட்டு எல்லாமே கிரானைட் ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்குறாங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10க்கு 16 ஹாலுங்க. நல்லா தாராளமாக ஸ்பேசியஸான நல்ல பெரிய ஹாலாகவே உங்களுக்கு டிசைன் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வீட்டோட பெரிய plus point cupboard work and interior work தாங்க. இன்டீரியர் ஒர்க்கில் மிரட்டி விட்ருக்குறாங்க அந்த வீட்டில். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், full and full cupboard work, TV unit, fall ceiling work, painting work முதற்கொண்டுமே இந்த வீட்டோட காம்பினேஷன் மேட்ச் ஆகிற மாதிரியே பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. Modular kitchen, full and full modular கிச்சனுங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், பெரிய பெரிய ரேக்ஸ்லேருந்து கீழே கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்குறாங்க மாடலர் கிச்சனில். வடக்கு பார்த்த சைடுங்க உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரியே பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிவி யூனிட்டு, பூஜா ரூம் எல்லாமே உங்களுக்கு கப்போர்டுலேயே பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நல்லா தாராளமாக பெரிய சைஸில் உங்களுக்கு எல்லாமே பெருசு பெருசாக பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. வால் டைல்ஸ் எல்லாமே சூப்பரான டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. செகண்டரி பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11க்கு 8ங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. அதுலேயுமே உங்களுக்கு வால் பெயிண்டிங்ஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்குறாங்க. கபோர்டு இருக்கும் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒர்க்கில் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16க்கு 8ங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. 2 பெட்ரூமில் ஒரு பெட்ரூமில் அட்டாச்சு பாத்ரூம் வந்துருதுங்க. அது போக வெளியில் அவுட்டர் பாத்ரூம் வந்துருக்குது. ஃபால் சீலிங் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்குறாங்க.
இந்த வீடு கம்ப்ளீட்டாக ரெடி டு மூவில் இருக்குதுங்க. சின்ன சின்ன ஒர்க் தான் இருக்குது, பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேஷனில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருப்பூர் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பெருமாநல்லூர் போகக்கூடிய ரோட்டில் கணக்கம்பாளையம் பிரிவில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. கணக்கம்பாளையம் பிரிவுலேருந்து ஜஸ்ட் ஒரு 1 கிலோமீட்டர் தூரத்தில் தான் வீடு அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டுக்கு அவங்க கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா 45 லட்ச ரூபா தாங்க. அதுவும் ஃபிக்ஸட் கிடையாது, நெகோசியபிள் தான். கண்டிப்பாக நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா குறைச்சி பேசிக்கலாம். இந்த வீடை புக் பண்ண நினைக்கிறவங்க அல்லது நேரில் விசிட் பண்ண நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியுற நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ்களுக்கு நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு நம்பர் பிஸியாக இருந்தாலும் கண்டிப்பாக இன்னொரு நம்பருக்கு கூப்பிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.